ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ தான் இது. நேற்று நைட்டு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டேன். காலையிலேயே கோயில் கொண்டு போய்க்கலாம், காலையிலேயே சாப்பிட்டுக்கலான்னு. ஆனால் காலையிலேயே வந்து புளியோதரை சாப்பிட்ணுன்னு கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. அதனால் புளியோதரை கிண்டி கூடவே முட்டை கிரேவியும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு பால் காய்க்க வேண்டியிருந்துச்சு, அதையுமே காய்ச்சிட்டேன். எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கே போகலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து இன்றைக்கி கோயில் போகலை. இந்த பால் காய்ச்சதை வந்து இங்கே எங்கள் ஊர்லேயே ஒரு கோயிலில் கொடுத்துடலான்னு ஈவினிங்காக கொடுக்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ தான். நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிடலாமா? Hi I am Malathi, say ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் மாலதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னொரு கமெண்ட், ஏன் அக்கா வீட்டில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க அக்கா, டேக் ரெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு கமெண்ட், அக்கா கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணும்போது சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணுங்கள், you are safe அக்கான்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நான் க்ளீன் பண்ணும்போது சிலிண்டரை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் நான் க்ளீன் பண்ணுவேன். Thank you for comment. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் யாரெல்லாம் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்கிங்க என் வீடியோன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you for comment. இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். இன்ஸ்டாவில் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னையை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ரீப்ளை கொடுத்துட்டே தான் இருப்பேன். டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.